அண்மை செய்தி, அடுத்த மூன்று நாட்களுக்கு தமிழகத்தில் வெப்பம் அதிகரித்து காணப்படும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் ஈரோடு, மதுரை, பாளையங்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளில் வெப்பநிலை அதிகமாக இருக்கும் எனவும் அறிவித்திருக்கின்றது. மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் வீரகுமார். வீரகுமார், இந்திய வானிலை ஆய்வு மையம் விடுத்திருக்கும் அறிவிப்பு தொடர்பான முழுமையான விவரங்கள் என்னவாக இருக்கின்றன?
வணக்கம் பிரீதா. அடுத்த மூன்று நாட்களுக்கு தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கேரளா மற்றும் மாஹே ஆகிய இடங்கள்ல இயல்பை விட வெப்பநிலை அதிகபட்சமாக இருக்கும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தற்போது ஒரு அறிவிப்பில் வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக நாளை குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது வங்கக்கடலில் உருவாக வாய்ப்பு இருப்பதாகவும், இதனால தமிழ்நாட்டில் அடுத்த ஒரு வாரத்திற்கு மழைக்கு வாய்ப்பு இருந்தாலும் அடுத்த மூன்று தினங்கள் வெப்பம் வந்து தமிழ்நாட்டில் இயல்பை விடவே அதிகபட்ச வெப்பநிலையாக வீசும்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே கடந்த ஒரு வார காலங்களாக வட மாவட்டங்களா இருக்கட்டும் அல்லது தென் மாவட்டங்கள் மற்றும் மலை கடலோர மாவட்டங்கள்ல வெப்பநிலையோடைய அளவானது இயல்பை விட அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில தற்போது அடுத்த மூன்று தினங்களுக்கு இயல்பை விட வெப்பநிலை அதிகமாகவே இருக்கும்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. குறிப்பா நேற்றைய தினத்துல மதுரை விமான நிலையம், ஈரோடு, பாளையங்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளில் நூறு டிகிரிக்கு மேல வெப்பம் வந்து சதம் அடிச்சிருந்தது. அதே போலவே சென்னையை பொறுத்தவரை முப்பத்தி ஐந்து முதல் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை இயல்பை விட அதிகமாகவே வெப்பநிலை நேற்று நேற்று முன்தினங்கள்ல இருந்தது. இதையடுத்து அடுத்த மூன்று தினங்களுக்கும் தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால், கேரளா மற்றும் மாஹே ஆகிய இடங்கள்ல வெப்பநிலையோடைய தன்மை வந்து இயல்பை விட அதிகமா இருக்கும்னு தற்போது இந்திய வானிலை ஆய்வு மையம் ஒரு அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார்கள். அடுத்த மூன்று தினங்களுக்கு பிறகு படிப்படியாக வெப்பம் குறைந்து வெப்பச்சலன மழையானது தமிழ்நாட்டுல ஒரு சில பகுதிகளில் பெய்வதற்கு வாய்ப்பு இருப்பதாகவும், இங்கே உருவாகக்கூடிய வங்கக்கடலில் உருவாகக்கூடிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியான அடுத்த மூன்று தினங்களுக்கு பிறகு தமிழ்நாட்டுல ஒரு சில பகுதிகள் கடலோர மாவட்டங்கள்ல லேசானது முதல் மிதமான மழைக்கும் வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரீதா.
விவரங்களுக்கு நன்றி வீரகுமார்.